விருச்சிகராசினியர்களுக்கு வணக்கம். நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி முதல் ஜனவரி மாதம் 14ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 30 நாட்கள் மகத்துவம் நிறைந்த இந்த மார்கழி மாதத்தில் பால் சோறு உண்டு சகல சௌபாக்கியம் பெற்று அரசனை போல் வாழப்போகும் ராசியாக உங்களுடைய ராசி விருச்சிக ராசி அமைகிறது. அந்த வகையில் விருச்சிக ராசினியர்களுக்கு மேல் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த மார்கழி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்கள் ராசிநாதன் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அவரோடு தொழில் ஸ்தானாதிபதி சூரியன் இணைந்திருப்பதால் தொழில் முன்னேற்றம், வருமான உயர்வு வந்து சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குதுங்க. புதிய தொழில் தொடங்குங்க, உங்களுடைய முயற்சி வெற்றி தரக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. புகழ் மிக்கவர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்து பல காரியங்களை முடித்து கொடுப்பாங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகள் தேடி வரும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மார்கழி மாதத்தினுடைய தொடக்கத்தில் குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசியில் பதிகிறது. சுப கிரகங்களின் பார்வை பதிவதால் சுப செய்திகள் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. ராசிக்கு இரண்டில் ராசிநாதன் தன குடும்பத்தில் பலமாக அமர்ந்திருப்பதால குடும்ப உறவுகள் சிறப்பாக இருக்குங்க. குரு ராசியை பார்வை செய்வதால் காரிய வெற்றி நிச்சயம் உண்டாகுங்க. புதிய வாகனங்கள் வாங்கும் முயற்சிகளை மேற்கொண்டு வரும் விருச்சிக ராசினியர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் சிலருக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, உத்தியோகத்தில் சில சலுகைகளை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். தொழிலில் எதிர்பார்த்த லாபம் நிச்சயம் உண்டுங்க. வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பாங்க. புதிய பொறுப்புகளும் பதவிகளும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த மார்கழி மாதம் அமையிருக்கு என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. ராசியில் சூரியன் இருப்பதாலும் நான்காம் இடத்தில் சனியும் ராகுவும் இணைந்திருப்பதாலும் ஆரோக்கிய விஷயத்தில் மிகுந்த கவனம் தேவைங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாமல் பயணங்களை மேற்கொள்வது, உணவு வேளாண்மை வேலைக்கு உணவு உண்ணாமல் வேலைக்கு செல்வது ஆகியவற்றை தவிர்ப்பது நல்லதுங்க. வெளியிடங்களில் உண்பது முதலிய பழக்கங்களால் ஆரோக்கியம் கெடுங்க. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குது. இத்தருணங்கள்ல அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களோடு பகை உருவாகலாம். அதனால் வார்த்தைகள்ல கவனமாக இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டங்களில் உங்களுடைய ராசிக்கு தன பஞ்சமாதிபதியானவர் குரு. அவர் அஷ்டமத்தில் சஞ்சரித்தாலும் அவரது பார்வை தனஸ்தானம் எனப்படும் இரண்டாம் இடத்தில் பதிகிறது. தன் வீட்டை தானே பார்க்க குருவால் எண்ணற்ற நற்பலன்கள் இல்லம் தேடி வரப்போகிறதுங்க. வீடு கட்டும் முயற்சி அல்லது வாங்கும் முயற்சியில் வெற்றி கிடைக்க இருக்கு. குடும்பத்தில் சுபகாரிய பேச்சு கை கொடுங்க. உறவினர்கள் பகை அகல இருக்கு. கொடுக்கல் வாங்கலில் லாபம் உண்டுங்க. குரு பார்க்கும் இடத்தில் பலன் அதிகம் என்பதால் குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். அந்த அடிப்படையில் குருவினுடைய பரிபூரண பார்வை சுகஸ்தானத்தில் பதிவதால் உடல் நலன் சீராகும். உயர்ந்த மனிதர்களின் பழக்கத்தால் பல நல்ல காரியங்கள் செய்து முடிப்பீங்க. அதே போல் அரசியல் களத்தில் இருப்பவர்களுக்கு அதிகார அந்தஸ்தை பெரும் யோகம் கிடைக்குங்க. பயணங்கள் பலன் தருவதாக அமையும். புதிய வாகனங்கள் வாங்கும் முயற்சிகளை மேற்கொண்டு வரும் விருச்சிகராசினியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையுள்ள திருக்கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.